ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நிறைந்த துப்பிதழ் என துவங்கும் திரு ஆனைக்கா திருப்புகழ், கௌரி மனோகரி ராகம், தாளம் ஆதி.
நிறைந்த துப்பிதழ் தேனூரல் நேரன மரந்தரு தக்கன் ஆலால நேரன நெடும் சுருட்குழ ஜீமூத நேரன நெஞ்சின் மேலே. நிறைந்த துப்பிதழ் தேனூரல் நேரன் மரந்தரித்த கண் ஆலால நேரன் நெடும் சுருட்குழ ஜீமூத நேரன நெஞ்சின் மேலே. நெருங்கு பொற்றன மாமேரு நேரன மருங்கு நிஷ்கள ஆகாச நேரன நிதம்ப முக்கண பூணார நேரன நைந்து ஜீவன். நெருங்கு பொற்றன மாமேரு நேரன மருங்கு நிஷ்கள ஆகாச நேரன நிதம்ப முக்கண பூணார நேரன நைந்து ஜீவன். ஜீவன் குறைந்திட படவாய் பாடியாதர் வழிந்தழைத்தனை மேல் வீழுமாலோடு பூமண்டையிட்டுடை சோராவிடாயில மைந்து நாதி. ஜீவன் குறைந்திட படவாய் பாடியாத வழிந்தழைத்தனை மேல் வீழுமாலோடு பூமண்டையிட்டுடை சோராவிடாயில மைந்து நாதி. குடைந்திழை புருமாமாய வாழ்வரும் மடந்தைய குரு கோமாளமாகிய குரங்கை ஒத்துழவேனோ மனோலயம் என்று சேவேன். மாமாய வாழ்வருள் மடந்தைய குரு கோமாளமாகிய குரங்கை ஒத்துழவேனோ மனோலயம் என்று சேவே. மறந்த சுக்ரீபமானீசன் வாசல் இருந்துழுத்தனியோராத தேதுஷ மனங்களித்திடலாமோ துரோகித முன்பு வாலி. மறந்த சுக்ரீபமானீசன் வாசல் இருந்துழுத்தனி ஓராத தேதுஷ மனங்களித்திடலாமோ துரோகித முன்பு வாலி வாலிவதம் விக்ரம ஸ்ரீராமனான் நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையாய் பார்ப்பலாகவம் என்று பேசி
வாலிவதம்
விக்ரம ஸ்ரீராமனா நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையாய் பார்ப்பலாகவம் என்று பேசி அறந்தழை தனுமானோடு மாத்தரன் அறம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்தது போராடு நாரணன் மைந்தனான அறந்தழை தனுமானோடு மாத்தரன் அறம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்தது போராடு நாரணன் மைந்தனான அனங்கன் மைத்துன வேளை கலாபியின் விளங்கு செய்பதி வேலாயுத வியனலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.
அனங்கன் மைத்துன வேளே கலாபி விளங்கு செய்பதி வேலாயுதா வியனலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரான்.
கோமாளமாகிய குரங்கை ஒத்துழல்வேனோ மனோலயம் என்று சேவே. குரங்கை ஒத்துழல்வேனோ மனோலயம் என்று சேவே. அனங்கன் மைத்துண வேளை கலாபியின் விளங்கு செய்பதி வேலாயுத தியநலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.
அனங்கன் மைத்துன வேளே கலாபி விளங்கு செய்பதி வேலாயுதா
தியநலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.
நிறைந்த துப்பிதழ் என துவங்கும் திரு ஆனைக்கா திருப்புகழ். நிறைந்த துப்பிதழ் தேனூரல் நேரென மரம் தரித்த கண் ஆலால நேரென, நெடும் சுருள் குழல் ஜீமூத நேரென, நெஞ்சின் மேலே நெருங்கு பொத்தன மாமேரு நேரென, மருங்கு நிஷ்கள ஆகாச நேரென, நிதம்ப முக்கணர் பூணார நேரென நைந்து ஜீவன் குறைந்திதப்பட வாய்ப்பாடி ஆதரவழிந்து அழைத்து அணைமேல் வீழ் மாலொடு குமண்டையிட்டு உடை சோரா விடாயில் அமைந்து நாபி குடைந்து இளைப்புறு மாமாய வாழ்வருள் மடந்தையர்க்கு ஒரு கோமாளமாகிய குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோலயம் என்று சேர்வேன். களைப்பை தருகின்ற பெரிய மாய வாழ்க்கையை தருகின்ற பொது மாதர்கள் பால் ஒப்பற்ற மகிழ்ச்சியை கொள்ளுகின்ற குரங்கை போன்று திரிவேனோ மனமொடுக்கம் என்று அடைவேன். மறந்த சுக்ரீப மாநீச்சன் வாசலில் இருந்து உளுத்த நீ ஓராததேது சொல், மனம் கழித்திடலாமோ துரோகித முன்பு வாலி. தான் சொன்ன சொல்லை மறந்து போன சுக்ரீவன் என்னும் மகா நீச்சன் இழிந்தோனுடைய இருப்பிடத்தில் வாசலில் நின்று, ஏ லுத்தனே, லோபியே, பேராசை உள்ளவனே, நீ தெளிவு அடையாததற்கு, நீ உணர்ச்சி பெறாதிருப்பதற்கு ஏது காரணம் என்ன சொல்? கள்ளுண்டு மனம் களிப்புறுதல் நியாயமா? உன் செய்கை துரோகிதம், பாதகமாகும். முன்பு வாலி வதம் செய் விக்கிரம சீராமன் நான் நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையாய்ப்பார் பலாகவம் என்று பேசி. முன்பு வாலியை வதம் செய்து அழித்த பராக்கிரம ஸ்ரீராமன் நான், நிலம் உலகெல்லாம் அறியும் இச்சரம் இந்த என்னுடைய அம்பை ஓஹோ கெட்டுப்போக வேண்டாம், இனியேனும் தாமதிக்காது வரும்படி போய் சொல் பார்ப்பாயாக. பல போர்களில் விளைவை என்றெல்லாம் லக்குமணர் மூலமாக சுக்ரீவனுக்கு சொல்லி அனுப்பி பேசி, அறம் தழித்து அனுமானுடு மா கடல் வரம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்து எதிர் போராடு நாரணன் மைந்தனான தர்ம நெறி விளங்கும் அனுமாரோடு சென்று பெரிய கடலை அணையிட்டு அடைத்து அந்த அணை மீது போய் ராவணனுடைய கோட்டைகளை அழித்து எதிர்த்து போர் செய்த நாராயணமூர்த்தியின் குமாரனான அனங்கன் மைத்துன வேளே கலாபியின் விலங்கு செய்ப்பதி வேலாயுதா வியன் நலங்கயப்பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. மன்மதனுக்கு மைத்துனனாம் வேளே மயில் மீது விளங்கும் வயலூர் வேலாயுதப் பெருமாளே, சிறப்பும் நலமும் கொண்ட ஆனைக்கா என்னும் பதியில் வாழ்வு கொண்ட தம்பிரானே, தேவர்கள் தம்பிரானே, குரங்கைப் போன்று திரியும் நான் மன ஒடுக்கம் என்று அடைவேன். கார்காலம் ஆவணி புரட்டாசி கழிந்ததும் சேனையுடன் வந்து உதவுகிறேன் என்று சுக்ரீவன் ராமருக்கு வாக்குத்தத்தம் செய்கிறான்.
தான் சொன்ன பேச்சை மறந்து கள்ளுண்டு சுக்ரீவன் காலம் கழிக்கிறான். ராமர் கோபம் கொண்டு லக்ஷ்மணனை நோக்கி, சுக்ரீவன் சொன்ன எல்லையை கடந்து தூங்குகிறான், இன்னும் அவன் வரவில்லை, தர்ம நெறியை மறந்து விட்டான், வாழ்வில் மயங்குகிறான், நீ அவனிடம் போய் உள்ளத்தை அறிந்து வா. தர்மத்தை நிலைநிறுத்த நான் எடுத்துள்ள வில் உண்டு, அம்பு உண்டு, காலனும் உண்டு என்று சொல். வானரப் பேரே மாண்டு போம் என்று சொல் என்று கூறி அனுப்புகிறார். பின் ஹனுமாரும் தாரையும் இடைநின்று லக்ஷ்மணருக்கு சமாதானம் கூறி சுக்ரீவனை பெரும் சேனையுடன் ராமரிடம் மன்னிப்பு கேட்கும்படி செய்து நட்பை நிலைநிறுத்தினார்கள்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.